கண்ணெதிரே தோன்றினாள்.
நீங்க ருத்ராவை கேர் எடுத்து பார்த்த விதம் அபர்ணாவுக்கு உங்க மேல காதல் வர ஆரம்பிச்சிருச்சு. நீங்க அந்த லவ் மறுத்து அவளுக்கு புரிய வச்சிருக்கீங்க. பைத்தியக்காரத்தனமா தற்கொலை பண்ணிக்கிட்டா.
அம்மா, பூமிநாதன் ஐயா எந்த தப்பும் பண்ணலன்னு இப்பவாவது நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்களா?
சக்தி, அவர்தான் என் வீட்டுக்காரருங்கிற உண்மை உனக்கு எப்படி தெரிஞ்சது?
நான் நம்ம வீட்டை விட்டு போனப்ப எனக்கு ஒரு ரெஸ்டாரண்ட் ஓனர் வேலை கொடுத்து சொந்த மக மாதிரி பாத்துக்கிட்டாருன்னு நான் சொன்னேன்லம்மா. அது வேற யாரும் இல்ல, நம்ம ஐயாதாம்மா. நாங்க வேலை பாக்குற வரைக்கும் அவர் தான் உங்களோட வீட்டுக்காரர்னு எனக்கு தெரியாதுங்கம்மா. ஆனா நான் இங்கதான் வேலை பாக்குறேங்கிற விஷயம் அவருக்கு தெரியும். அவர் என்கிட்ட எதையுமே காட்டிக்கிட்டது இல்லம்மா. ஒரு நாள் நம்ம கமலாமாவை கொலை பண்ண அஸ்வின் அவரை கத்தியால குத்திட்டான். அந்த ஹாஸ்பிட்டல்ல தான் நான் உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் தான் ஐயா நடந்த விஷயம் எல்லாத்தையும் சொன்னாரு. அப்பதான் எனக்கு எல்லாமே தெரிய வந்துச்சு. உங்க மேல எந்த தப்பும் இல்லைன்னு ருத்ராமா உங்களை சீக்கிரமா புரிஞ்சுப்பாங்கன்னு நான் நம்பிக்கையா சொல்லியிருந்தேன். இன்னைக்கு அது தேவதாசன் ஐயா மூலமா நடந்திருக்கு. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமாமா? பூமிநாதன் ஐயாவ அஸ்வின் கத்தியால குத்துனான்னு சொன்னேன்ல, ஏன் தெரியுமா? கமலாமா கொலை கேஸ்ல அவன் தான் குற்றவாளின்னு கண்டுபிடிச்சு கோர்ட்டுக்கு கொண்டு வரப்பதான் கத்தியால குத்திட்டான். அது மட்டும் இல்லம்மா, அந்த கொலை கேஸ்ல இருந்து உங்களை விடுவிக்க லாயர் யாழினிய அந்த கேஸை எடுக்க வச்சதும் ஐயாதான், நான் இல்லைங்கம்மா. நான் தான் ஒரு நாள் அவர்கிட்ட இப்படி விலகியே இருக்காதீங்கய்யா, உங்களை ருத்ராமா நேர்ல பார்த்தா மனசு மாறி ஏத்துக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போயிருந்தப்ப அவரையும் வர சொல்லியிருந்தம்மா.
அப்போ நீ சொல்லிதான் அவர் கோவிலுக்கு வந்தாரா?
ஆமாமா, குலசாமி அருளால நீங்க ஒண்ணு சேருவீங்கன்னு நான் நினைச்சேன். ஆனா அன்னைக்கும் நீங்க அவரை திட்டி அமிச்சிட்டீங்க. அதுக்காக அவர் எவ்வளவு வேதனைப்பட்டாரு தெரியுமா? அம்மா, அவரோட பர்ஸ்ல இன்னும் உங்க போட்டோவை தான் வச்சிருக்காரு. எப்பவும் அதை தான் பார்த்துக்கிட்டே இருப்பாரு. என்கிட்டயும் நீங்க எப்படி இருக்கீங்கன்னு நாள் தவறாம கேட்டுக்கிட்டே இருப்பாரு. உங்க மேல உயிரியே வச்சிருக்காருமா. உங்களுக்காக முழு வாழ்க்கையும் தியாகம் பண்ணிருக்காரு. அதனாலதான் தேவதாசன் ஐயா இருக்கிற இடம் தெரிஞ்சிருச்சுன்னு ஐயா என்கிட்ட சொன்னதும் அந்த உண்மையை நீங்களும் நேர்ல தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் உங்களையும் நான் அங்க கூட்டிட்டு போனேன். ஐயா எவ்வளோ பெரிய உத்தமர்னு நீங்க இப்ப தெரிஞ்சுக்கிட்டீங்களாமா?
தப்பே செய்யாத மனுஷனுக்கு இத்தனை வருஷம் மிகப்பெரிய தண்டனையை கொடுத்துட்டேன். நான் பெரிய பாவம் பண்ணிட்ட சக்தி, இதுக்கெல்லாம் பரிகாரமே கிடையாது.
அம்மா, உங்க மேலேயும் எந்த தப்பும் கிடையாதுங்கம்மா. உங்க சூழ்நிலையில நான் இருந்திருந்தாலும் அப்படிதான் தப்பா புரிஞ்சிட்டு இருந்திருப்பேன். இப்ப உண்மை தெரிஞ்சிருச்சு இல்லம்மா, அது போதும்.
இப்ப உண்மை தெரிஞ்சு என்ன பண்றது? அதான் எல்லாம் முடிஞ்சு போச்சே.
இல்லங்கம்மா, இனிமேதான் எல்லாமே ஆரம்பமாக போகுது. நீங்களும் ஐயாவும் இதே வீட்ல சந்தோஷமான வாழ்றதுக்கான வாய்ப்பை அந்த கடவுள் ஏற்படுத்தி கொடுத்திருக்காரு.
நீ சொல்ற, ஆனா அவர் எப்படி இங்க வருவாரு? அதெல்லாம் நிச்சயம் வரமாட்டாரு சக்தி.
இல்லங்கம்மா, நீங்க நேர்ல போய் அவரை பார்த்து கூப்பிட்டீங்கன்னா அவர் கண்டிப்பா வருவாருமா.
அவ்வளவு உறுதியாவா சொல்ற?
அம்மா, நீங்க போய் ஐயாவை கூப்பிட்டு பாருங்கம்மா, மறுப்பு சொல்லாம வருவாரு.
என்ன மன்னிச்சிருங்க சமந்தி, நாம நினைச்சது ஒண்ணு, ஆனா நடந்தது ஒண்ணு, எல்லாமே சொதப்பிருச்சு.
ரத்தினம் இருக்கிறப்ப நீங்க அந்த பிளான் பண்ணா இப்படிதான் சொதப்போம். யோசிச்சு பண்ணிருக்க வேண்டாமா? இனி இப்படி ஒரு பிளான் அமையிறது ரொம்ப கஷ்டம் சம்மந்தியம்மா.
நான் நீங்க சொன்ன மாதிரி தான் சமந்தி பண்ணேன். எல்லாம் கூடி வரப்ப சிவ பூஜையில கரடி நுழைஞ்ச மாதிரி அந்த மனுஷன் வந்து எல்லாத்தையுமே கெடுத்து விட்டுட்டாரு. அந்த நேரத்துல அவர் வீட்டுக்கு வருவாரு, விவாகரத்து பத்திரத்தை கிழிச்சு போடுவாருன்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல. என்ன அப்படியே அந்த மனுஷன் கழுத்து பிடிச்சு நெருக்கி வந்துட்டாரு சம்மந்தி.
அப்படியா? அது ஒண்ணு இல்ல சம்மந்தியம்மா, அவங்க இப்பதானே புதுசா கல்யாணம் பண்ணிருக்காங்க. இப்ப அருண் திவ்யாவை விட்டு விலகியே இருக்காருன்ற காரணத்தை காட்டி டிவோர்ஸ் பேப்பர்ல கையெழுத்து கேட்டா ரத்தனத்துக்கு கோவம் வரதானே செய்யும். நம்ம பிளான் அவருக்கு தெரியாதுல்ல.
இப்போ இந்த அளவுக்கு கோவப்படுற அந்த மனுஷன் அருண் திவ்யாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டான்னு தெரிஞ்சதும் வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்சாரு. என் 20 வருஷ விசுவாசத்தை எரிச்சு சாம்பலாக்கிட்டேன்னு எவ்வளவு பெரிய ஆர்ப்பாட்டம் பண்ணாரு தெரியுமா? ஆனா இப்போ உல்டாவா மாறிட்டாரு.
அன்னைக்கு சூழ்நிலைக்கு கோவப்பட்டிருப்பாரு. அப்புறம் நிதானமா யோசிக்கிறப்ப கல்யாணம் நடந்தது நடந்து போச்சு, ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழட்டும்னு எல்லா அப்பனும் நினைக்கிறது தானே சம்பந்தியம்மா. அப்படிதான் இப்போ ரத்தனமும் நினைச்சிருக்காரு. பேசாம அவரையும் நம்ம டீம்ல சேர்த்துக்கலாமா சம்பந்தியம்மா?
ஐயோ, அவரு வேண்டாம் சம்மந்தி.
ஏன்?
அவரு அன்னியன் படத்துல வர அம்பியா எப்ப இருப்பாரு, ரெமோவா எப்ப மாறுவாருன்னு யாருக்குமே தெரியாது. அதுவே நம்மளுக்கு பெரிய பிரச்சனையாயிடும். நீங்க வேற ஏதாவது ஐடியா இருந்தா யோசிங்க. அவரை நம்ம கூட சேர்த்துக்கணும்ன்ற ஐடியாவை மட்டும் விட்டுருங்க.
நான் என்ன ஐடியா பேங்கா வச்சிருக்க சம்பந்தியம்மா? என்கிட்ட இருந்தது அது ஒரு ஐடியா தான். அடுத்த ஐடியாவை நல்லா யோசிச்சு தான் பிடிக்கணும். ட்ரை பண்ணி பாக்குறேன். ஆனா அடுத்த தடவையும் இப்படி சொதப்பிடாதீங்க. ஏற்கனவே யோசிச்சு யோசிச்சு என் மூளை டயர்ட் ஆயிடுச்சு.
இனிமே சொதப்பல் வராது சம்மந்தி.
சரிங்க சம்பந்தி அம்மா, நான் வேற ஐடியாவை யோசிச்சுட்டு உங்களுக்கு நான் கால் பண்றேன்.
என்னாச்சு சம்மந்தி?
இங்க எங்கேயோ பக்கோடா போற ஸ்மெல் வருது. அங்க போய் அதை வாங்கிட்டு நான் அப்படியே கிளம்புறேன்.
சரிங்க சம்மந்தி, அதுக்குள்ள நானும் இந்த அருண் பயல ஏதாவது சரி பண்ண முடியுமான்னு பாக்குறேன்.
ஓகே சம்பந்தி அம்மா, வரேன். பக்கோடா வாசனை தூக்குதே.
ஏய் ஏய், அங்கதான், அங்க வைங்க. ஆ.
என்ன மன்னிச்சிருங்க, நான் மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டேன். 20 வருஷமா ஒரு பொய்ய நம்பி ஒரு பெரிய வாழ்க்கைய வாழாம வீணடிச்சுக்கிட்டேன். உங்க கூட வாழ்ந்தும் நீங்க சொன்னதை நம்பாம போனது என்னோட தப்பு தான். நீங்க என் மேல வச்சிருந்த அன்பும் நம்பிக்கையும் எனக்கு உங்க மேல இல்லாம போயிடுச்சு. எவ்வளவு பெரிய புத்திசாலியா பக்குவப்பட்டவங்களா இருந்தாலும் ஓவர் எமோஷன்ல தப்பான முடிவெடுத்துருவாங்கிறதுக்கு நானும் ஒரு உதாரணமாயிட்டேன். அபர்ணாவோட மரணமும் அவ உங்களை பத்தி எழுதியிருந்த லெட்டரும் அந்த நேரத்துல எனக்கு உங்க மேல இருந்த நம்பிக்கையே மூடி மறைச்சிருச்சு. அபர்ணாவோட அண்ணன் தேவதாசன் உங்ககிட்ட சொன்ன உண்மைய நான் நேர்ல கேட்கலன்னா சாகுற வரைக்கும் நான் உங்களை தப்பாதான் நினைச்சிருப்பேன். இப்ப எனக்கு உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கிற தகுதி கூட கிடையாதுங்க. எத்தனை வருஷமா உங்க சந்தோஷத்தை சாகடிச்ச பாவி ஆயிட்டேனா. நீங்க நினைச்சிருந்தீங்கன்னா இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா வாழ்ந்திருக்கலாம். ஆனா அப்படியெல்லாம் பண்ணாம இத்தனை வருஷம் தவ வாழ்க்கை வாழ்ந்திருக்கீங்க. நீங்க எவ்வளவு பெரிய உத்தமங்கிறத வாழ்ந்தே புரிய வச்சிட்டீங்க. ஆனா நான் தான் உங்களை புரிஞ்சுக்காமையே இருந்துட்டேன். ஒரு குடும்பம் சந்தோஷமா இருக்கணும்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள நம்பிக்கை இருக்கணும். யாராவது ஒருத்தவங்களுக்கு அந்த நம்பிக்கையில சந்தேகம் வந்துருச்சுன்னா குடும்ப வாழ்க்கையே கெட்டு போயிடும். அதுக்கு நான் தான் சாட்சி. அந்த நேரத்துல நான் நிதானமா யோசிச்சிருந்திருக்கணும். உங்களை நான் முழுசா நம்பி இருந்திருக்கணும். அப்படி நம்பியிருந்தேன்னா நாம ரெண்டு பேரும் இப்ப வரைக்கும் வாழ்க்கைய பரிபூர்ணமா வாழ்ந்திருக்கலாம். நம்ம பொண்ணு அனிதாவும் அப்பா கூட இல்லைங்கிற குறையோட வளர்ந்திருக்க மாட்டா. நான் தான் எல்லாத்தையும் ஸ்பாயில் பண்ணிட்டேன். நான் உங்களை கெஞ்சி கேக்குறேன், நான் பண்ணது பெரிய தப்பு தான். அந்த தப்பை மன்னிச்சு என்னை ஏத்துக்கோங்கன்னு நான் உங்களை கட்டாயப்படுத்த மாட்டேன். ஏன்னா என்னால மனசளவுல நீங்க எவ்வளவு நொந்து போயிருப்பீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். இருந்தாலும் என்னை மன்னிக்கிற மனசு உங்களுக்கு இருந்ததுன்னா நீங்க நம்ம வீட்டுக்கு வரணும். அந்த நாளுக்காக நான் காத்துக்கிட்டு இருப்பேன்.